Welcome to MILLENNIUM TAMIL ACADEMY. இந்த வீடியோவில் தமிழ்நாடு மின்சார வாரியத்தில் பல்வேறு பதவிகளுக்கு கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் விரைவில் அறிவிக்கப்படலாம் அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ அது பற்றின தகவல்களை நம்ம பார்க்கலாம். tangedco, அதாவது தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் மின் பகிர்மான கழகம், அந்த நிறுவனத்தில் உதவி பொறியாளர், இளநிலை உதவியாளர், தொழில்நுட்ப உதவியாளர், கள உதவியாளர் இப்படி பல்வேறு பதவிகளுக்கு கிட்டத்தட்ட 10,000க்கும் மேற்பட்ட வேகன்சிஸ் இருக்குது. ஸோ அதற்கான அந்த பணி நியமனம் ஆணை வந்து விரைவில் வெளியாகலாம் அப்படின்ற செய்தி வந்திருக்கு. ஸோ இந்த பணி நியமனமானது Tnpsc மூலமாக செய்யப்படலாம் அப்படின்ற ஒரு செய்தி வந்திருக்கு. ஸோ இது பற்றின தகவல் இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ முழுமையான தகவலை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். ஸோ tangedco நிறுவனம், அதாவது தமிழ்நாடு மின் உற்பத்தி மற்றும் மின் பகிர்மான கழகம், அந்த நிறுவனத்தில் கிட்டத்தட்ட 30,000க்கும் மேற்பட்ட கள உதவியாளர் அந்த பிரிவில் மட்டும் வேகன்சிஸ் இருக்கிறதா செய்திகள் வந்திருக்கு. அதே நேரத்தில் 400க்கும் மேற்பட்ட உதவி பொறியாளர், 600 தொழில்நுட்ப உதவியாளர்கள், 300 இளநிலை உதவியாளர் மற்றும் 8,000க்கும் மேற்பட்ட கள உதவியாளர். ஸோ இந்த வேக்கன்சிஸ் வந்து நிரப்பப்படணும் அப்படின்ற வேண்டுகோள் வந்து மின் உற்பத்தி கழகத்தினுடைய இயக்குநரால் தமிழக அரசுக்கு கோரிக்கை வைக்கப்பட்டிருக்கு. ஸோ அந்த அடிப்படையில் முதல் கட்டமாக மின்னியல் பிரிவு, அதாவது எலக்ட்ரானிக்ஸ் பிரிவில் வந்து 200 தொழில்நுட்ப உதவியாளர்கள் பணியிடம் வந்து விரைவில் நிரப்பப்படும் அப்படின்ற செய்தி வந்திருக்கு. ஸோ இந்த தொழில்நுட்ப உதவியாளர் அந்த வேக்கன்சிஸ் வந்து Tnpsc மூலமாக, தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியம் மூலமாக நிரப்பப்படலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ நம்ம வந்து tangedco நிறுவனம், அந்த நிறுவனத்திற்கான அந்த வேலைவாய்ப்பு வந்து Tnpsc மூலமாக நிரப்பப்படலாம். அதே மாதிரி ஆவின் பணி வாய்ப்பானது, ஆவின் நிறுவனத்தினுடைய வேலைவாய்ப்பானதும் Tnpsc மூலமாக நிரப்பப்படலாம் அப்படின்ற செய்தி கடந்த வருடமே நமக்கு வந்து வெளியாகி இருந்தது. ஸோ அந்த அடிப்படையில் இப்போ வந்து tangedco நிறுவனத்திற்கு 200 தொழில்நுட்ப உதவியாளர் பணியிடம் வந்து தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு வாரியம், அதாவது Tnpsc மூலமாக நிரப்பப்படும் அப்படின்ற செய்தி வந்திருக்கு. ஸோ இது வந்து உண்மையிலே ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அதாவது Tnpsc அப்படிங்கிறது வந்து 100 ஆண்டுகள் பழமையான ஒரு நிறுவனம், தமிழ்நாடு அரசு பணியாளர்களை தேர்வு செய்யக்கூடிய நிறுவனம். அவங்களுக்கு வந்து Tnpsc group 4 மாதிரியான ஒரு 18 லட்சம் 20 லட்சம் தேர்வர்கள் தேர்வு எழுதக்கூடிய அந்த தேர்வுகளே வந்து கையாண்ட அனுபவம் இருக்குது. அப்படின்றப்போ இது மாதிரியான அந்த தொழில்நுட்பம் சார்ந்த பணி விண்ணப்ப தேர்வர்கள் வந்து அவங்க எழுதக்கூடிய அந்த தேர்வை Tnpsc மூலமாக எழுதுறது அப்படிங்கிறது உண்மையிலே வந்து ஒரு வெளிப்படைத்தன்மை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அந்த அடிப்படையில் வந்து தேர்வர்கள் ஒரு வரவேற்கக்கூடிய விஷயமா இருக்குது. ஸோ முதல் கட்டமாக வந்து இந்த 200 தொழில்நுட்ப உதவியாளர்கள் பணியிடம் வந்து நிரப்பப்படும். அடுத்தடுத்த கட்டங்களாக பார்த்தோம் அப்படின்னா கள உதவியாளர் மற்றும் இளநிலை உதவியாளர், உதவி பொறியாளர் இப்படி பல்வேறு பதவிகளுக்கான அந்த பணி நியமனங்கள் அப்படின்றது தொடர்ச்சியாக நடைபெறும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது.
ஸோ நீங்கள் வந்து அரசு பணி, அதாவது குறிப்பாக வந்து டெக்னிக்கல் பிரிவில், உதாரணமாக பிஇ, டிப்ளமோ, ஐடிஐ இது மாதிரியான பாடப்பிரிவில் படித்து தொழில்நுட்ப பிரிவில் வந்து நீங்கள் அரசு பணியில் சேரணும் அப்படின்ற இந்த எண்ணத்தில் இருந்தீங்க அப்படின்னா உண்மையிலே இது வந்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஸோ அடுத்தடுத்த கட்டங்களை வந்து பல்வேறு தொழில்நுட்பம் சார்ந்த, அதாவது இன்ஜினியரிங் மற்றும் டிப்ளமோ படித்த அந்த தேர்வர்களுக்கான பணி வாய்ப்பானது, அதற்கான நோட்டிஃபிகேஷன் அப்படின்றது விரைவில் அடுத்தடுத்து வெளியாகும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ தமிழ்நாடு மின்சார வாரியத்தினுடைய வேலைவாய்ப்பு பற்றி இந்த வீடியோ நான் ஷேர் பண்ண இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றின உங்களுடைய வியூஸை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய லேட்டஸ்ட்டு கவர்மெண்ட் ஜாப் மற்றும் கவர்மெண்ட் ஸ்கீம்ஸ் பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம்.